Inspector Varadarajan வர சொல்லியிருந்தேன், வந்துட்டாரா? ஓகே, வர சொல்லுங்க.
Sir.
Ah yes Varadarajan, sit down.
Yes sir. Sir,
Chain snatcher accused கபாலிய இன்னும் அரெஸ்ட் பண்ணல?
சாரி சார், அவனை பிடிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் பிடிக்க முடியல. இப்போ அவன் எங்க இருக்காங்கிற தகவலே கிடைக்கல சார். தலைமறைவாயிட்டான். அவனுக்கு 5 lakhs பணம் கட்டி ஜாமீன்ல எடுத்திருக்காங்க. Which means அவனுக்கு ஏதோ பெரிய இடத்துல சப்போர்ட் இருக்கு. அது யாருன்னு தெரிஞ்சிட்டா அவனை சீக்கிரமா பிடிச்சிடலாம் சார்.
ஆ சமீபமா செயின் ஸ்நாச்சிங் சம்பவங்கள் எதுவும் ரிப்போர்ட் ஆகல?
இல்லை சார், வெளியில கபாலியோட நடமாட்டமே இல்லை சார்.
ஆ பார்த்துக்கோங்க, அடுத்தது எந்த சம்பவம் நடக்காம பார்த்துக்கோங்க. சீக்கிரமா கபாலி அரெஸ்ட் பண்ணுங்க.
Ah yes sir.
Ah last month reports நான் பார்த்துட்டேன். முக்கியமாக இருக்கிறது அந்த கபாலியோட கேஸ் தான்.
Yes sir.
And by the by, இதில் ராதா விஸ்வநாதன் பற்றி ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஒரு ஊமை பொண்ணுக்காக தன்னுடைய தாலியே விட்டு கொடுத்து திருடின அந்த பையனை மன்னிச்சு கேஸே வாபஸ் வாங்கிட்டாங்க இல்லையா?
ஆமாம் சார். அது மட்டும் இல்லை, அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி அவன் திருந்தி வாழறதுக்கும் அவங்க தான் காரணம் சார். கபாலியோட அட்டம்ப்ட்ல ரொம்ப சீரியஸான நிலைமையில இருந்த அந்த முருகனை ஹாஸ்பிட்டல்ல கூட இருந்து அவங்க தான் சார் பார்த்துக்கிட்டாங்க.
வெல், இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா? இந்த மாதிரி சிலரால தான் மழையே பெய்யுது. அந்த பொண்ணுடைய துணிச்சல், இரக்க குணம், சர்வீஸ் மென்டாலிட்டி. நீங்க ராதா விஸ்வநாதன் நேரில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பாராட்டினதாக சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன் சார். சார், இந்த மந்தோட ரிப்போர்ட் சார்.
ஓ ஓகே, இந்த ஃபைல் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
Sure sir.
Carry on.
Thank you sir.
Okay.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, லக்ஷ்மி,
இந்தாங்க. என்னங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க போல இருக்கு.
வீட்டு கடமையும் கொஞ்சம் செய்யலான்னு தான்.
அடடா, இந்த ஞானோதயம் எப்பத்துல இருந்து?
<laughs> இன்னிலிருந்தா சொல்றேன்.
என்ன காரணம்?
ஆமா, உன் பையன் எங்க
மாடியில அவன் ரூம்ல தூங்கிட்டு இருக்கான்.
<laughs> தூங்குறானா? அவனுக்கு தூக்கம் வராதே. தூங்குற மாதிரி அவன் பாவல செய்வான். அவனை கூப்பிடு.
ஏங்க, காலேஜுக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா தூங்கிட்டு.
லக்ஷ்மி, டிசி ராமதுரையோட பொண்டாட்டி, இன்னும் உலகம் தெரியாதவளா இருக்கிறியே. அவனை கூப்பிடு.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நீ அவனை கூப்பிட.
சம்பத், டேய் சம்பத்,
அம்மா சவுண்டு கேக்குது.
சம்பத்.
லக்ஷ்மி, அவன் வருவான், நீ கொஞ்சம் உட்கார். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உட்கார். இந்த மாசம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். இப்போ நீ ரோட்ல நடந்து போற, உன் தாலி செயினை ஒருத்தன் ஸ்நாச் பண்ணிட்டு போயிட்டான். என்ன பண்ணுவ?
என்ன செய்வேனா? அவனை விரட்டி பிடிச்சு என் தாலி செயினை வாங்கிக்கிட்டு அவனை உங்ககிட்ட ஒப்படைப்பேன்.
ஓகே, சரி. அவனுக்கு ஒரு ஊம தங்கச்சி இருந்து அவ கல்யாணத்துக்கு 6 பவுன் தாலி செயின் போட்டாதான் கல்யாணம் நடக்குங்கிற நிலையில அப்ப அவனுக்கு வேற வழி இல்லாம திருடிட்டான். அப்ப நீ என்ன பண்ணுவ?
அடுத்தவங்க தாலிய பறிச்சு தன் தங்கச்சி கல்யாணத்தை நடத்துறதை விட அவளுக்கு கொஞ்சம் விஷத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை தானும் சாப்பிட்டுட்டு செத்து போயிடலாம். என்ன பொறுத்த வரைக்கும் திருட்டு திருட்டு தாங்க. அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை பிடிச்சு என் தாலிய மீட்டு தர சொல்லுவேன்.
அந்த தாலி அந்த ஊம பொண்ணு கழுத்துல ஏறிட்டா என்ன பண்ணுவ?
அது எப்படிங்க என் தாலியை நான் விட்டு கொடுக்க முடியும்?
ராதாங்கிற ஒரு பொண்ணு விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த ஊம பொண்ணுக்காக தன்னுடைய தாலியை விட்டு கொடுத்துட்டா.
கிரேட்டுங்க, இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? ஆனா சத்தியமா என்னால அந்த பொண்ணு மாதிரி நடந்துக்கவே முடியாதுங்க.
அது மட்டும் இல்லாம திருடின அந்த பையன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் வாங்கிட்டா. இப்போ அந்த பையன் நல்லவனா மாறினதும் இல்லாம அந்த பொண்ணை தெய்வமா கும்பிடுறான்.
என்னாலெல்லாம் அந்த மாதிரி நடந்துக்கவே முடியாதுங்க.
<laughs> லக்ஷ்மி, அந்த பொண்ணு ராதாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் இந்த மாசத்துல ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு டின்னர் கூப்பிடலான்னு இருக்கிறேன். நீ என்ன சொல்ற?
அதானே பார்த்தேன், இது போல மாசத்துக்கு ஒருத்தர் கிடைச்சிடுறாங்க. நீங்க தாராளமா கூப்பிட்டுக்கங்க, நான் என்ன வேண்டான்னு சொல்ல போறேன்.
<laughs> தேங்க்யூமா. ஆமா, எங்க உன் மகன்?
அப்பா
வாங்க சார். உங்க படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சொல்றா, யார் அந்த பொண்ணு?
என்னது பொண்ணா?
சொல்றா, யார் அந்த பொண்ணு?
பேரு தேவிப்பா. பிகாம் படிச்சிட்டு இருக்கா, ஃபைனல் இயர். இப்போ 1 இயரா தான்ப்பா.
அட பாவி, நான் என் அண்ணன் பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடானா இந்த வேலை பண்ணிட்டு வந்து நிக்கிறியா? நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
லக்ஷ்மி, நீ கொஞ்சம் அமைதியாரு. சொல்றா, அந்த பொண்ணுடைய அப்பா யாரு?
பேரு தாமோதரன், ரிட்டையர் தாசில்தார்.
தாமோதரன், ரிட்டையர்ட் தாசில்தார். இவர் பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. ஆ, லஞ்சம் வாங்கினதால இவர் மேல கேஸ் ஃபைல் இருக்குதே, அந்த தாமோதரனா?
அப்பா அவர் அப்ப எப்படியோப்பா, ஆனா இப்போ ரொம்ப நல்லவர்ப்பா. அது மட்டும் இல்லாமப்பா, இப்போ ராதான்னு ஒரு லேடியை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தீங்கல்ல, அவங்க தேவியோட அண்ணிதான்ப்பா.
நிஜமாவா சொல்ற?
ஆமாப்பா.
பாத்தியா லட்சுமி, என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ்
இது என்னங்க வம்பா இருக்கு? ஒரு நல்ல பொண்ணு ஒரு வீட்ல மருமகளா இருந்தா அந்த வீட்டு பொண்ணு நல்லவளா இருக்கணும்னு கட்டாயமா என்ன? நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்க.
இது. பார் லட்சுமி, நமக்கு இருக்கிறது ஒரே பையன். அந்த பொண்ணு கூட ஒரு வருஷமா பழகி இருக்கிறான். நல்லது கெட்டது இவனுக்கு தெரியாதா?
நான் என் அண்ணன் பொண்ணுக்கு என்னங்க பதில் சொல்லுவேன்?
உன் அண்ணங்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ மட்டும் சரின்னு சொன்னா போதும்.
கடைசியா விட்டு கொடுக்கறவன் நான் தான். என்னவோ பண்ணிக்கங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா அப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
சம்பத், பொண்ணுடைய அப்பா அம்மா வந்து பேச சொல்லு.
ஆ கண்டிப்பாப்பா.
அப்புறம் சம்பத், முக்கியமா அவங்க கூட அவங்க மருமக ராதாவும் வரணும்.
ஆ சரிப்பா.
அவங்க வரலன்னா உன்னுடைய கல்யாண பேச்சே கிடையாது. ரைட்?
அனு, நான் சொல்ல போறத கேட்டு நீ என்ன தப்பா எடுத்துக்க கூடாது. இப்பெல்லாம் எந்த நேரமும் உன் நினப்பு தான். தூக்கத்துல, கனவுல. நான் எப்படி சொல்லுவேன்? நான் சந்தோஷமா இருந்து நோ, அப்படி ஒண்ணு என் லைஃப்ல இல்லவே இல்லை. ராதா கூட ஆக்சிடென்டலா, அதுவும் நல்ல போதையில, அவ்வளவுதான். நான் ராதா விட்டு பிரியத்தானே போறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கத்தானே போறோம். ஆனா எப்போ அது வரைக்கும் நீயும் நானும் இப்படியே ஏன் அனு? என்னால முடியல அனு. என் நிலைமை உனக்கு புரியுதா அனு? பிளீஸ்.
அனு, ஏன் அனு இப்படி தவிக்க விடுற? என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? உன்னை நான் ஏமாத்திட்டு போயிடுவேன் பயப்படுறியா? சொல்லு அனு.
No no Vichu, no. எனக்கு உங்க மேல எந்த பயமும் இல்ல. அதுவும் இப்ப இல்லவே இல்ல. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், இப்பவே எல்லாம் முடிஞ்சிட்டா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு பரிசா தர என்கிட்ட என்ன இருக்க முடியும்? சட்டப்படி ஊரறிய என் கழுத்துல தாலி கட்டுங்க. அப்புறம் நான் உங்களை தவிக்க விடுவேனா? சொல்லுங்க விச்சு. விச்சு, முதல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கோங்க.
சரி, I understood. சட்டப்படி ஊரறிய நான் உன்னை கட்டிக்கணும்னா ராதா கையெழுத்து போடணும். அவளை எப்படி சம்மதிக்க வைக்க போறேன்? ஆனா அவ சைன் பண்ணித்தான் ஆகணும். போட வைக்கிறேன், எதையாவது செஞ்சு அவளை போட வைக்கிறேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட இது போல வந்து சம்மதம் கேட்டு நிக்க மாட்டேன். உன் கூடவே இருப்பேன். வரேன்.
விச்சு,
என்னன்னு விசு கிளம்பிட்டார் போல் இருக்கு. என்னாச்சுன்னு கேக்குறேன்ல.
அவருக்கு நான் தேவையா இருக்கேன். ஆனா எங்க கல்யாணம் நடக்காம எப்படி? அவர் வைஃபை விட நீதான் எனக்கு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கியே.
ஆம்பளைங்கனாலே வெறுத்து ஒதுக்குற நீயே இப்படி பேசுற? புரியுது? அம்மா போன்ல பேசியிருக்காங்க, உனக்கு ஏதாவது மந்திரம் ஓதிருப்பாங்க, அதான் இப்படி தலை தூக்கி ஆடுது. அந்த விசுவை பார்த்தா கூட எனக்கு பயமா இல்ல, உன்னை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு. இந்த பாரு, எல்லாத்தையும் தூக்கி எறி, காரியத்துல கண்ணாயிரு, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
Hello madam.
Hello sir.
வணக்கம் சார்.
இவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
ஆமா சார், முருகனை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டதுனால இவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் தான் வர சொன்னேன்.
சரி, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? முருகனை ஊருக்கு கூட்டிட்டு போப் போறீங்களா, இல்ல எல்லா உண்மையும் இங்கேயே சொல்லிட போறீங்களா?
இல்லை சார், ஊருக்கு கூட்டிட்டு போனா எல்லா விவரமும் தெரிஞ்சிடும். அதனால முருகன் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும்.
இல்ல, அந்த கபாலி தலைமறைவா இருக்கான். இப்ப அவன் தனியாள் இல்ல, பின்னாடி ஒரு கும்பலே இருக்கு. முருகன் இங்க இருந்தா மறுபடியும் அவன் உயிருக்கு ஆபத்து தான் வரும். அதோட இதுக்கு மேலே முருகன்கிட்ட உண்மையை மறைக்கிறது நல்லதில்லை. ஏன்னா அவங்க அம்மா இறந்ததும் அவன் தங்கச்சி காணாம போனதும் சாதாரண விஷயம் இல்லை. நாளைக்கு அவனே ஏன் நீங்க என்கிட்ட மறைச்சிங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? அதனால இப்பவே எல்லாத்தையும் சொல்லிட்டு முருகனை ஊருக்கு கூட்டிட்டு போங்க. அவன் கொஞ்ச நாளைக்கு அங்க இருக்கிறது தான் நல்லது. நீங்க என்ன மேடம் நினைக்கிறீங்க?
சரி சார், சொல்லிடலாம்.
ம்
சரிம்மா.
ம்
சரிங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் டிஸ்சார்ஜ்க்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓகே மேடம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்சமயம் பிஸியாக உள்ளதால்.
சம்பத்,
ஏய், நான் தான் ஃபோன் பண்ணுவேன்ல, அதுக்குள்ள என்ன?
உனக்கு என்ன? எனக்கு இங்க பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. சரி, விஷயத்துக்கு வா. என்ன நடந்தது சொல்லு. நம்மளை பத்தி அப்பா கேட்டாரா? நீ என்ன சொன்ன? அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
ஏய் இரு இரு, ஏன் அப்படி?
ஐயோ, என் நிலைமை பத்தி எனக்கு தானே தெரியும். சீக்கிரம் சொல்லு.
சரி சொல்றேன். எங்க அப்பா நம்ம லவ்க்கு ஓகே சொல்லிட்டாரு. தேவி?
நிஜமாவா சொல்ற?
ஆமா, நிஜமா தான்.
மாமா என்ன கேட்டாங்க? அதுக்கு நீ என்ன சொன்ன? மாமா சம்மதிச்சிட்டாரா?
தேவி, எங்க அப்பா சம்மதம் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன? என்ன ஒண்ணு, என் மேல எங்க அம்மாவுக்கு தான் கொஞ்சம் கோவம். சரி விடு, மேரேஜ்க்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
ஐயோ சம்பத், இப்ப மட்டும் நீ முன்னால இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை அப்படியே.
ஏய், எங்க அப்பா சம்மதிச்சாலும் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு.
என்ன?
ஆ சொல்றேன்.
இதுதான் அவரோட கண்டிஷன். அதனால நீ உங்க அப்பா அம்மா கூட எங்க வீட்டுக்கு வரும்போது கூட உங்க அண்ணன் வராரோ இல்லையோ, உங்க கூட கண்டிப்பா உங்க ராதா அண்ணி வந்தே தீரணும். புரியுதா? நம்ம லவ்க்கு எங்க அப்பா ஓகே சொன்னது எனக்காகவோ இல்ல உங்க அப்பா பேரை கேட்டோ இல்ல, உங்க அண்ணி பேரை கேட்டதால தான். அவங்க மேல எங்க அப்பாவுக்கு அவ்வளோ மரியாதை. வர்ற வெள்ளிக்கிழமை எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துடுங்க. ஓகே, வச்சிடுறேன்.
தேவி, தேவி, ஏய் என்னடி என்னாச்சு? ஏன் இப்படி முகமெல்லாம் வாடி இருக்கு? அந்த சம்பத் ஃபோன் பண்ணானா? அவங்க அப்பா என்ன சொன்னாராம்? அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு ஏதாவது.
இல்லம்மா, அவங்க அப்பா எங்க லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டாராம். ஆனா
என்னடி ஆனா?
உன்னையும் அப்பாவையும் கலந்து பேச அவங்க வீட்டுக்கு வர சொல்லிட்டாராம். அம்மா, ஆனா கூடவே ராதாணியும் வரணும்னு ஒரு கண்டிஷன் போட்டு சொல்லியிருக்காராம்.
ஏய் என்னடி உளர்ற? அவங்களுக்கு எப்படி ராதாவை தெரியுமா? ஒருவேளை இவ அங்க போய் ஏதாவது குட்டையை குழப்பி விட்டுருப்பாளோ?
இல்லம்மா, தன் தாலிய திருடினவனை மன்னிச்சு அவன் தங்கச்சிக்கே தன் தாலியை திருப்பி கொடுத்து ஒரு திருடன் திருந்தி நல்லவனா வாழ ராதாணி வழி செஞ்சுட்டாங்களா. சம்பத்தோட அப்பா போலீஸ் ஆபீசர் தானே. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு ராதாணி மருமகளா இருக்கிற வீட்டோட பொண்ணு நல்ல பொண்ணாதான் இருப்பான்னு நினைச்சு எங்க காதலுக்கு சம்மதிச்சிட்டாரு. அப்பாவை பத்தியெல்லாம் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அது வந்து அண்ணிய கேட்டுதான் இந்த சம்பந்தமே ஓகே ஆகும் போல இருக்கு.